மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் சார்பாக கோயில்பட்டியை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி தமிழக முதலமைச்சருக்கு மனு அனுப்பும் போராட்டம் தற்போது மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் சார்பாக நடைபெற்று வருகிறது. மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோயில்பட்டி தலைமை தபால் நிலையத்தில் முதலமைச்சருக்கு மனு அனுப்பும் நிகழ்ச்சி மூவேந்தர் மருதம் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பா அன்புராஜ் தலைமையில் கோயில்பட்டி தலைமை தபால் நிலையம் முன்பு தற்போது நடைபெற்று வருகிறது.
எல்லாம் காடை கையில காமிங்க. அந்த காடை கையில காமிங்க.
உள்ள அப்படியே கை வைக்க.
ஆ ரைட், போடுங்க போடுங்க, அப்படியே போட்டு போட்டு அப்படி போங்க. ரைட்டு, இங்கிட்டு போட்டு போட்டு இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஏம்மா தலையை எங்கிட்டு கொண்டு போங்க. உங்க தலை தான் தெரியுது, உங்க தலை தான். ஆ போடுங்க, அங்கிட்டு அங்கிட்டு போய் போடுங்க, அந்த சைடு இருந்து.